குற்ற உணர்ச்சி தரும் கவலையிலிருந்து ஆத்ம ஞானம் எவ்வாறு நம்மை காக்கிறது, அதை பார்க்க போகிறோம். மீண்டும் கூறுகின்றேன், ஏழு விதமான கவலைகள் மனிதனுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. அந்த ஏழு விதமான கவலைகளில் முதல் கவலை என்று சொன்னால் அதுவே குற்ற உணர்ச்சி தரும் கவலை. அந்த குற்ற உணர்ச்சி தரும் கவலையினை நாம் விரிவாக காண இருக்கிறோம். அந்த குற்ற உணர்ச்சி, முதல்ல குற்ற உணர்ச்சி தரும் கவலை என்றால் என்ன என்று புரிந்து கொள்ள வேண்டும். குற்ற உணர்ச்சி, ஐயையோ நான் அப்படி செய்து விட்டேனே, அடடா நான் இதை இப்படி செய்திருக்கலாமே என்பது போன்ற தவறுகள் நடந்து கொண்டு இருந்தால், அதுக்காக நீ வருந்தி கொண்டிருந்தால், அதனால நீ வருந்த தொடங்கினால் அது எல்லாம் என்னன்னு கே என்னன்னு சொல்லப்படுது? குற்ற உணர்ச்சி தரும் கவலை எனப்படுகிறது. குற்ற உணர்ச்சி தரும் கவலை எனப்படுகிறது. உம் இந்த குற்ற உணர்ச்சி தரும் கவலையிலிருந்து எவ்வாறு நாம் வெளிவருவது? அந்த வகையில பார்க்கும்பொழுது நமக்கு கண், காது, மூக்கு, வாய்த்தோல் இந்த ஐந்து புலன்களும் உள்ள குடிகொண்டுள்ள இந்த உடல் இருக்கிறது. அந்த உடலுக்குள் இந்த மனம் இருக்கிறது. இந்த மனம்தான் இந்த கவலையை அனுபவிக்கிறது. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப கவலையை அனுபவிக்கிறது யாருன்னு கேட்டா நம் உடலில் உள்ள மனம்தான். ஆனா நீ ஒரு செயல் செய்துவிட்டு அது தவறு என்று நினைத்து வருந்தினால் அந்த மாதிரியான வருத்தத்திற்கு ஆஹ் ஆத்ம ஞானம் எவ்வாறு உங்களை காப்பாற்றுகிறது என்று நாம் காண இருக்கிறோம். முதல்ல நீங்க எந்த ஒரு செயல் செய்தாலும் அந்த செயலை உடல்தான் செய்கிறது. அதற்கு முன்பு மனம் செய்து விடுகிறது. மனம் நினைக்காமல் எந்த ஒரு காரியத்தையும் எந்த ஒரு செயலையும் நீ செய்ய முடியாது. இப்பொழுது கூட நீங்கள் அமர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். கவனி என்று உங்கள் மனதுக்கு கட்டளையிட்டால்தான் உங்கள் மனம் கவனிக்க தொடங்கும். சரி, நேராக அமர்ந்திருப்போம் என்று நீங்கள் உடலுக்கு கட்டளையிட்டால்தான் நேராக அமர முடியும். சரிங்களா? ஆக எந்த ஒரு செயலை செய்தாலும் உங்கள் மனம்தான் அதற்கு முதல், உங்கள் மனம்தான் முதலில் அந்த செயலை செய்கிறது. எனவே ஒருவேளை நீங்கள் ஒரு குற்றத்தை செய்திருந்தாலும் கூட அந்த குற்றத்தை யார் முதலில் செய்தது என்று யோசித்து பார்க்க வேண்டும். அந்த வகையில பார்த்தா உங்க மனம்தான் அந்த குற்றத்தை செய்தது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, உங்க மனம்தான் அந்த குற்றத்தை செய்தது. எனவே அந்த மனம்தான் குற்றவாளி ஆகிறார். எனவே அந்த மனம்தான் குற்றவாளி. மனம் குற்றவாளி என்கிற போது அந்த மனம்தான் வருந்த வேண்டும், மனம்தான் வருந்துகிறது. இருப்பினும் அந்த மனம் நான் இல்லை என்கிற ஞானத்தின் மூலம், ஆத்ம ஞானத்தின் மூலம், அந்த மனம் நான் இல்லை என்கிற ஆத்ம ஞானத்தின் மூலம் நாம் என்ன பண்ணலாம்னா குற்ற உணர்ச்சியிலிருந்து விடுபடலாம். சரிங்களா? ஒன்று.
ரெண்டாவது, நம்ம மனம் கட்டளையிடுகிறது, அதனால் இந்த உடல் அந்த செயலை செய்கிறது. நீ ஒரு குற்றத்தையே செய்திருந்தாலும் கூட மனம் கட்டளையிடுவதால் தான் உடல் அந்த குற்றத்தை செய்கிறது. எனவே உடலும் குற்றவாளி என்பதை ஒப்புக்கொள்கிறோம். எதுங்க? உடல் குற்றவாளி என்பதை ஒப்புக்கொள்கிறோம். அதே சமயத்துல உடல் குற்றவாளியாக இருக்கும் பொழுது அந்த உடல் என்ன பண்ணுதுங்க? அந்த உடல் என்ன பண்ணுதுங்க? குற்றவாளிங்கிறதுனால அது வருந்த தொடங்குது. ஆனா அந்த உடல் நான் இல்லை, அந்த குற்றம் செய்தவனும் நான் அல்ல, அந்த குற்றம் குற்றத்திற்காக வருந்துபவனும் வருந்துகின்ற உடலும் நான் அல்ல. அந்த உடல் நான் இல்லை என்பதால் நாம் அந்த குற்ற உணர்ச்சியிலிருந்து விடுபடலாம். சரி, மனமும் உடலும் தான் குற்றவாளிகள், அவை இரண்டும் நான் அல்ல என்பதன் மூலம் நாம் குற்ற உணர்ச்சியிலிருந்து விடுபடலாம். புரியுதுன்னு நினைக்கிறேன். சரிங்க. இப்பொழுது நாம் ஆத்ம ஞானத்திற்கு செல்வோம். ஆத்ம ஞானத்திற்கு செல்வோம். ஆத்ம ஞானத்துக்கு செல்லும் பொழுது நாம் என்ன பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆத்ம ஞானத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் ஆத்மாவாக இருக்கிறேன். இந்த ஞானத்துக்கு போகும்போது நீ உடலும் இல்லை, நீ மனமும் இல்லை என்றால் அப்படின்னா நீ யார்? நான் உடல் இல்லை, நான் மனம் இல்லை என்றால் அப்படியானால் நான் யார் என்ற கேள்வி எழுகிறது. நான் ஆத்மாவாக இருக்கிறேன், நான் உயிரெனப்படும் ஆத்மாவாக இருக்கிறேன். இந்த எண்ணத்தை, இந்த ஞானத்தை நீ மனதில் மனதில் நிலைநிறுத்துவதன் மூலம் நீ குற்ற உணர்ச்சியிலிருந்து விடுபடலாம். அப்போ நான் ஆத்மாங்கிற போது எப்படி குற்ற உணர்ச்சியிலிருந்து விடுபடலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆத்மா எந்த செயலும் செய்யாது. ஆத்மா எந்த செயலும் செய்யாது. எனவே ஆத்மா செயலற்றவன். ஏனெனில் ஆத்மா செயலற்றவன். ஆத்மா செயலற்றவனாக இருக்கும் பொழுது குற்றம் என்பது ஒரு செயல் என்கிற காரணத்தால் ஆத்மா அந்த செயலை செய்திருக்க முடியாது, செய்வதற்கு வாய்ப்பே இல்லை. மீண்டும் கூறுகிறேன், ஆத்மா செயலற்றது, குற்றம் என்பது ஒரு செயல் என்கிறபடியால் ஆத்மா அந்த குற்றத்தை செய்யாது. ஆத்மா குற்றத்தை செய்யவில்லை என்கிற போது ஆத்மா குற்றமற்றவன். அந்த குற்றமற்ற ஆத்மாவே நான் என்பதால் நான் குற்றவாளி அல்ல. எனவே ஆத்மாவாகிய நான் எந்த செயலும் செய்யாதவனாக கருதுவதால் நான் குற்றமற்றவன் என்கிற நிலையில் நாம் நினைத்துக் கொள்கிறோம். உதாரணமாக நாம் வியாபாரத்தில் மூழ்கி இருக்கும் பொழுது ஒரு தவறு செய்து விடுவதாக எடுத்துக்கொள்வோம். அந்த தவறுக்காக நீ வருந்த தொடங்குகிறாய். அப்படின்னு வருந்த தொடங்கும் பொழுது அப்புறம் நீ என்ன நினைக்கிறேன்னா, இல்லை ஒரு தவறு செஞ்சிட்டோம், அதை தவறுன்னு நினைச்சு உணர்ந்து விட்டோம். ரெண்டாவது, அந்த தவறுக்காக நாம் வருந்தவும் தொடங்கிவிட்டோம் அப்படின்னு சொன்னாலே அந்த ஆத்ம ஞானம், ஆத்ம ஞானி இறைவன் ரூபத்தில் மனித வடிவெடுத்து உங்களிடம் வந்து உங்களை காப்பாற்றுவார். நீ அந்த தவறை செய்யவில்லை என்று சொல்லுவார். அது எப்படி நான் தானே செஞ்சேன் அப்படிங்கிற எண்ணம் உனக்கு கான்பிடென்ட் வரும்பொழுது நீ சரணாகதி அடையவில்லை என்பதை உணர்ந்து, குரு சொல்லுவதில் ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கும் என்பதை உணர்ந்து, அந்த குரு சொல்லுகின்ற சொற்களில் உள்ள உள்ள கருத்துக்களை புரிந்து கொள்வதற்கு அவரை வேண்டிக் கொள்ள வேண்டும். ஐயா, நீங்கள் சொல்லுகின்ற கருத்துக்கள் எனக்கு விளங்கவில்லை, எனக்கு விளங்கும்படியாக சொல்லுகிறீர்களா என்று கேட்க வேண்டும். இந்த வகையில் நீங்கள் கேட்டுக்கொண்டால் உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டா, நிச்சயமாக சரணாகதி அடைந்த காரணத்தால் உங்களுக்கு ஞானம் கிடைக்கும். அவர் சொல்லுவார், நீ அந்த குற்றத்தை செய்யவில்லை அப்படின்னு சொல்லுவார். அப்பதான் நீ சொல்ல, இல்லைங்க ஐயா நான் தானே செஞ்சேன், எனக்கு ஞாபகம் இருக்குன்னு சொல்லும் பொழுது அப்பதான் இறைவன் அந்த குருசாமி என்ன சொல்லுவார், இல்லை உடல்ல உடல் மனம் ஆத்மான்னு மூணு இருக்கு, இந்த உடலும் மனமும் தான் செயல்கள் செய்கின்றன. நீ எந்த குற்றத்தை செய்தாலும் அந்த குற்றத்தை ரெண்டு பேரும் செஞ்சிருக்காங்க. உடலும் செய்திருக்கிறது, மனமும் செய்திருக்கிறது. மனம்தான் முதலில் செய்கிறது, உடல் இரண்டாவது செய்கிறது. எனவே அந்த இரண்டும் அந்த குற்றத்தை செய்த காரணத்தால் இரண்டும் குற்றவாளிகள் தான். உடலும் குற்றவாளி, மனமும் குற்றவாளி. உடலும் குற்றவாளி, மனமும் குற்றவாளி என்கிற போது அவர்கள் இருவரும் தான் வருந்த வேண்டும். ஆனால் நீ உடலும் அல்ல, நீ மனமும் அல்ல என்கிற காரண காரணத்தினால் நீ அந்த குற்ற உணர்ச்சியிலிருந்து விடுபடலாம். விடுபட்டு நீ ஆத்மா என்கிற நிலையில் இருப்பதால் தான் அந்த ஆத்மா எந்த குற்றத்தையும் செய்யாது, எந்த செயலையும் செய்யாது, எனவே எந்த குற்றத்தையும் செய்யாது என்கிற என்று எண்ணுகின்ற போது நீ அந்த குற்ற உணர்ச்சியிலிருந்தும் விடுபடலாம். சரிங்களா? இவ்வாறு குற்ற உணர்ச்சியிலிருந்து விடுபடுகின்ற இந்த மேன்மையான ஞானத்தை நாம் எல்லோரும் மனதில் ஆழமாக கருத்தில் கொள்ள வேண்டும். சரி, இவ்வளவு சொல்றீங்களே, இத்தனை கருத்துக்களும் பகவத்கீதையில இருக்குன்னு வேற சொல்றீங்களே, அது எந்த இடத்துல இருக்குன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு என்னுடைய சீடர் ஒருவர் கேட்டார். அப்பதான் நான் சொன்னேன், ஆஹ் கர்மத்தில் அகர்மத்தை காண், அகர்மத்தில் கர்மத்தை காண். இவ்வாறு கர்மத்தில் அகர்மத்தை காண்பவனும் அகர்மத்தில் கர்மத்தை காண்பவனும் யோகி அப்படின்னு போட்டிருக்கு. இதனுடைய பொருள் என்னன்னு கேட்டா, கர்மம் என்றால் செயல், அகர்மம் என்றால் செயலற்ற நிலைமை, செயலற்ற தன்மை. அப்போ நமது உடலில் உடலும் மனமும் கர்மிகளாக இருக்கிறார்கள். உடலும் மனமும் கர்மம் செய்து கொண்டே இருப்பவர்கள்.
சரிங்களா? குற்றத்தை செய்தாலும் அதற்கு உடலும் மனமும் தான் காரணம். எனவே உடலும் மனமும் குற்றம் என்கிற கர்மத்தை செய்தாலும் உன் உடலுக்குள்ளேயே அகர்மமாக இருக்கும் அந்த ஆத்மாவை பார் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த ஆத்மாவை நீ கவனிக்கும் பொழுது, நீ அது அகர்மமாக இருப்பதை பார்க்கும் பொழுது, நான் அகர்மி, நான் குற்றமற்றவன் என்று உணரும் பொழுது நீ எதிலிருந்து தப்பலாம் அப்படின்னு கேட்டா அந்த குற்ற உணர்ச்சியிலிருந்து விடுபடலாம். சரிங்களா? எனவே இந்த வகையில் இந்த இரு இந்த இரு வார்த்தைகளை கொண்டு, இந்த ஒரு ஸ்லோகத்தை கொண்டு நாம் குற்ற உணர்ச்சியிலிருந்து ஆத்ம ஞானத்தின் மூலம் விடுதலை பெறலாம். நிறைய பேர் குற்ற உணர்ச்சியினால் வரு வருத்தப்படுறாங்க. ஐயையோ நான் அப்படி செஞ்சிட்டேனே, ஐயையோ நான் இந்த பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டேனே, ஐயையோ நான் இந்த ஆண் மகனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேனே, ஐயையோ என் பிள்ளைகளை பிள்ளைகளை நான் இங்கிலீஷ் மீடியம் சேர்க்காம விட்டுட்டேனே, ஐயையோ நான் இப்படி செஞ்சிட்டேனே, ஐயையோ இந்த வீட்டை நான் அப்படி கட்டாமல் விட்டுட்டேனே, அப்படி இப்படின்னு சொல்லி எவ்வளவோ குற்றங்கள் செய்து விட்டதாக மனிதன் நினைத்து அதற்காக வருந்தி கொண்டு இருக்கின்றான். அதுக்காக வருந்தி இவ்வகை வருத்தங்கள் யாவும், இவ்வகை கவலைகள் யாவும் எப்படிப்பட்ட கவலைகள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது இறந்த காலத்தை நினைத்து நிகழ்காலத்தை புண்ணாக்கி கொள்ளுகின்ற ஒரு கவலையாகும். எனவே இவ்வகையான இறந்த காலத்தை நினைத்து நிகழ்காலத்தை புண்ணாக்கி கொள்ளுகின்ற மனிதன் இத்தகைய வகுப்பின் மூலம் அவன் குற்ற உணர்ச்சியிலிருந்து விடுபடுவானேயானால் அவன் நிரந்தரமாக இந்த ஞானத்தில் நிலைத்திடலாம். இந்த ஞானத்தில் நிலைப்பானேயானால் அவன் குற்ற உணர்ச்சியிலிருந்தும் விடுபடலாம். ரெண்டுமே உண்மைதானுங்க. எப்ப நீ ஞானம் உனக்குள் வருகிறதோ அப்ப கவலை உன்னை விட்டு விலகிவிடும். எப்பொழுது கவலை உன்னை விட்டு விலகுகிறதோ அப்பொழுது உனக்கு ஞானம் நிலைத்து விட்டது என்றும் பொருளாகிறது. எனவே நாம் இனி வரும் காலங்களில் குற்ற உணர்ச்சியால் பாதிக்கப்படாமல் ஆத்ம ஞானத்தை மனதில் நிலைநிறுத்துவதன் மூலம் மனநிறைவோடு நிம்மதியாகவும் நிறைவாகவும் வாழலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வகுப்பில் யாருக்காவது ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கேட்கலாங்க.